வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம லைஃப்பில் நடக்கிற பாதி ப்ராப்ளத்துக்கு ரீசனே இந்த சோம்பேறித்தனம் தாங்க. மார்னிங் எழுந்து உடற்பயிற்சி செய்யணும்னு மைண்டுக்கு தோணும். பட் இந்த சோம்பேறித்தனம் சரி நாளையிலேருந்து செய்யலாம் அப்படின்னு வேலைகளை தள்ளி போட செய்யும். வீக் ஃபுல்லும் வேலைக்கு போகும்போது இந்த சண்டே நம்ம வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் சண்டே வந்ததும் சரி நெக்ஸ்ட் சண்டே பார்த்துக்கலான்னு நம்மளை நாமே கன்வின்ஸ் பண்ணிப்போம். நாம் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய இன்றைய வாழ்க்கை முறையும் ஒரு காரணம். எந்த ஒரு பொருளை வாங்கணும்னு நம்ம நினச்சாலும் அதை மார்க்கெட்டுக்கு நடந்து போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்மார்ட் ஒர்க்கு, டைமிங்கு, ஃபேஷனு இப்படியெல்லாம் நினச்சி எல்லா பொருள்களையுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ணுறோம். டைம் சேவ் பண்ணுறதா நாம் நினச்சிக்கிட்டு உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்கிறது நாம் நமக்கு தெரியாமலேயே பல நோய்களையும் விலை கொடுத்து வாங்குறோங்கிறதையும் மறந்தும் போயிடுறோம். நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ ஆம்பூர் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குன்னா இதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணியா சாப்பிட முடியும்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் எப்போதுமே வச்சுக்காம எப்பயாவது யூஸ் பண்ணிக்கலான்னு தான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் உங்கள் சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிக்கிறதுக்கு உங்கள் மைண்டில் டோபோமைன்கிற ஹார்மோனை சுரக்க வைக்கணும். சரி, இந்த டோபோமைனை எப்போல்லாம் நம்ம உடம்புல சுரக்கும்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது, அதாவது நீங்கள் எப்போல்லாம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த ஹாப்பி ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம ஏன் ஹாப்பியாக இருக்கணும்னா, நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு வேலையும் கடினமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது செஞ்சோம்னா அந்த வேலை ஈஸியாக முடிச்சிருவோம். இதுவே நம்ம ஒரு சின்ன ஈஸியான வேலையாக இருந்தால் கூட அதை நம்ம மனசு சரியில்லாத நேரத்தில் செஞ்சோம்னா அது ரொம்ப நமக்கு கஷ்டமாக தெரியும். சோம்பேறித்தனத்துக்கும் இந்த டோபமைனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஹாப்பி ஹார்மோன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம பிரெயினில் சுரக்கக்கூடிய டோபமைனோட அளவு சமநிலையில் இருக்கணும். அதாவது நம்ம உடம்புக்கு சர்க்கரையோட அளவு அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது இல்லையா? அதே மாதிரி இந்த டோபமைனோட அளவு சமநிலையில் இருக்கணும். அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது. டோபமைன் அளவு குறைஞ்சிக்கிட்டே போகும்போது நம்ம பாடியில் சோம்பேறித்தனம் அதிகமாகிட்டே போகும். இந்த டோபமைனை சுரக்க வைக்க ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைச்சிக்கிட்டாலே போதும். சேஞ்ச் your environment, வீடாக இருக்கட்டும் இல்லை வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எடுத்த பொருள்களை எடுத்த இடத்துலேயே வைக்கிறது ரொம்ப நல்ல ஹேபிட். நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல பொருள்கள் கலைஞ்சு கிடந்தா நமக்கு அங்கே பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. எந்த வேலையை முதல்ல தொடங்கணும்னு தெரியாமல் உங்கள் மூளையே ஒரு குழப்பமான கமாண்டை தான் கொடுக்கும். இதனால் எந்த வேலையுமே நீங்கள் ஒழுங்காக செஞ்சு முடிக்க முடியாது. ஸோ உங்கள் டேபிளில் மார்னிங் வந்ததும் எந்த வேலையை முதல்ல தொடங்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்னுரிமை அடிப்படையில் ஃபைலை மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா மார்னிங் எழுந்ததும் நாம் முதல்ல வேலையை கிச்சன்லேருந்து தான் தொடங்குவோம். இதுக்கு நீங்கள் நைட்டே முடிஞ்ச அளவு கிச்சனை சுத்தம் பண்ணிவிட்டு சிங்கில் பாத்திரம் எதுவும் இல்லாமல் மார்னிங் காஃபி போடுறதோட இருக்கணும். மார்னிங் எழுந்து நீங்கள் கிச்சனை பார்க்கும்போது நீட்டாக இருந்தால் அதுவே உங்களை ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண வைக்கும். அந்த டேவே உங்களுக்கு சுறுசுறுப்பாக மாற்றிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் மைண்டை டோபமைன் அதிகமாக சுரக்க வைக்கிது.
ரெண்டாவது விஷயம் டைம் ட்ரெக்கிங் டெக்னிக். இப்போது நம்மளோட டைம் டேபிளில் இருக்கக்கூடிய வேலைகளை அலட்சியமாக தள்ளி போடாமல் அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் ஒதுக்குங்க. இந்த டைம்குள்ளே இந்த வேலைகளை முடிச்சிடணும் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு டைம் டேபிளை ஃபாலோ பண்ணணும். இது உங்கள் மூளையை நீங்களே ஆக்டிவாக மாற்றுற ட்ரிக்கு. இந்த வேலைகளை டைமிங்க்கு முடிக்கும் போது நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வேலையை முடிக்கிறதுக்கும் நம்ம டைம் ஷெடியூல் கொடுக்கும்போது அந்த டைம் வந்ததும் உங்கள் பிரெயின் தன்னோட வேலையை செய்ய நேரம் நெருங்கிட்டு இருக்குன்னு நினச்சி தன்னோட வேலையை பர்ஃபெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடும். நாம் ஒரு வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த வேலைக்கு உண்டான டைமிங்கு, நடுநடுவே நீங்கள் எடுக்கக்கூடிய பிரேக்கு, ஸ்நாக்ஸ், இது எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணுங்கள். ஒரு வேலையை அலட்சியமாக தள்ளி போடாமல் அவசியமான ஒன்றாக உங்கள் மூளையை நம்ப வைக்கக்கூடிய ட்ரிக்கு தான் இந்த டைம் ட்ரிக்கிங் டெக்னிக்கு. இதனால் உங்கள் பிரெயினில் டோபமைன் சுரக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறத முடிஞ்ச அளவு தவிர்த்திடுங்க. இது உங்களை ரொம்ப உடம்ப சோர்வாக மாற்றும். கொஞ்சம் எழுந்து நின்று கூட உங்கள் வேலைகளை பார்க்கலாம். ஒரு வேலையை செய்ய தொடங்கும் போதே அந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அந்த வேலையை செஞ்சு முடித்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிவார்ட்ஸ், இதையெல்லாம் கற்பனை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த ஒரு வேலையை முன்கூட்டியே முடிஞ்ச மாதிரியே இமேஜின் பண்ணிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த வேலை இன்னும் ஈஸியாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதனால் உங்கள் மைண்டில் டோபமைன் சுரக்க ஆரம்பிக்கும். மூன்றாவது விஷயம் ஸ்பிளிட் your goals. உங்களுடைய கோலை சிறு பகுதிகளாக பிரித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய கோலை புத்தகம் எழுதுவது, இல்லைனா எக்ஸாமுக்கு தயாராகிறது, இப்படி எது வேண்டுனாலும் இருக்கட்டும். புத்தகம் எழுத போகிறீங்கன்னா முதல்ல அதுக்குண்டான ரிசர்ச்சை மேற்கொள்ளலாம். எக்ஸாமுக்கு தயாராகிறீங்கன்னா அதுக்கான ஈஸியான மெத்தடெல்லாம் முதல்ல கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி நம்ம கோலை சில வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதே நம்ம லட்சியங்களில் பாதி தூரம் அடைந்ததற்கான மனநிறைவை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி உங்கள் வேலைகளை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்கு சில பரிசு பொருட்களை கொடுத்துக்கோங்க. நல்ல ருசியான ஃபுட்டை சாப்பிடலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபர் இவங்க கிட்ட பேசலாம். இதெல்லாம் உங்கள் மைண்டில் டோபமைன் அளவை அதிகரிக்க செய்யும். நீண்ட நேர குளியல், சிறு தூக்கம், இதெல்லாம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நாலாவது விஷயம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. நல்ல சூரிய ஒளி, ஹெல்த்தியான ஃபுட்டு, எக்ஸசைஸு, நல்ல தூக்கம், இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை முறைன்னு சொல்கிறோம். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது நடைபயிற்சி பழகினாலே நல்ல ஃபீலை கொடுக்கும். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் ஹெல்த்தியானதாக இருக்கணும். இரவு நேரங்களில் நீண்ட நேரம் தூங்காமல் இருக்கிறது உங்கள் மூளைக்கு தவறான குழப்பமான சிக்னலை கொடுக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறைகளையும் ஆரோக்கியமானதாக மாற்றிக்கோங்க. உங்கள் மைண்டில் எப்போல்லாம் ஊக்கம் குறையுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் மைண்டை உற்சாகமாக மாற்றுங்க. உங்கள் சோம்பேறித்தனத்தை விரட்டி அடித்து நல்ல வாழ்க்கை முறையை வாழ்ந்துடுங்க. Thank you.